அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். Welcome to Sparks e commerce. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலுடைய முதல் வீடியோ, ஓகேங்களா? ஸோ E-commerce அப்படின்னா என்ன, ஸோ அதை எப்படி நம்ம பண்ணலாம், எங்கே பொருட்களை போய் வந்து தேர்வு செய்யலாம், எவ்வளோ வந்து பேரம் பேசி பொருட்களை கம்மியாக வாங்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் நம்ம விற்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு எப்படி கஸ்டமரை வந்து அட்ராக்ட் பண்ணலாம், எப்படி அந்த கஸ்டமரை நம்மளுடைய பர்சனல் வலைத்தளத்துக்கு, இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு டெலகிராமில் ஒரு குரூப் ஜென்ரேட் பண்ணுறதோ, வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் ஜென்ரேட் பண்ணுறதோ, ஸோ இந்த மாதிரி குரூப்பை ஜென்ரேட் பண்ணி கஸ்டமர் பேஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஸோ அதில் நம்ம பொருட்களுடைய ஷோ பண்ணி அது மூலிமா எப்படி நம்ம வந்து ஒரு ஒரு குட் செல்லர் ஆகலாம் அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எவ்வளோ E-commerce தளங்கள் இருக்குது, amazon flipkart மட்டும் தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மட்டும் ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட E-commerce தளங்கள் இருக்குது. எல்லா தளங்களையுமே சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. என்ன amazon flipkart வந்து நிறைய ஆட்ஸ் எல்லாம் வருது. ஸோ அதனால் அந்த நேம் வந்து நமக்கு பழக்கமாயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ இதை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா E-commerce அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ E-commerce அப்படின்றது வந்து ஆன்லைன் விற்பனை தளம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆன்லைன் விற்பனை தளம் வந்ததுனால என்ன பெருசாக மாறிட போதா அப்படின்னு கேட்டால், பர் மந்த்துக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினைந்து ட்ரில்லியன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் நடக்குது இந்தியாக்குள்ளே மட்டும், ஓகேங்களா? ஸோ எப்படி இந்த அளவுக்கு சேல்ஸ் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த அளவுக்கு மக்களுக்கு பொருட்கள் தேவைப்படுகிறதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு பொருளை பார்க்குறோம், அந்த பொருள் நமக்கு தேவையா இல்லையா அப்படின்னு தெரியாது. பட் ஆனால் அந்த பொருள் வாங்கினா நல்லா இருக்குமே நமக்கு தோணும், ஓகேங்களா? அதனால் வாங்கிடுறோம். ஸோ ஆனால் மற்ற கடைகள் அவங்கவுங்க ஏரியாவிலேயே கடைகள்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஏன் மக்கள் வந்து E-commerce தளங்களை தேடி வராங்க அப்படின்னு சொன்னால், அதாவது மக்களுக்கு வந்து அவங்களுடைய வேலையை எளிதாக்கணும். நம்மளாக இருந்தாலும் அதை தானே யோசிப்போம். நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ ஒரு ஃபுட்டு போடணும் அப்படின்னா பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்கும், சாப்பிடுவோமா? கிடையாது. ஆன்லைன் ஆர்டர் போட்டால் வீட்டுக்கு வரப்போகுது, வீட்டுக்கு வந்தால் நம்ம வாசல்லே போய் வாங்கிட்டு வந்துருக்கோம். ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கேயும். ஸோ இ காமர்ஸில் என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு ஆர்டர் போடுவோம். அவங்க அந்த பொருள் எங்கே இருந்தாலும், என்டையர் இந்தியாவில் எங்கே இருந்தாலும், இப்போ ஒரு சில பொருள் வந்து உங்களுக்கு உங்கள் கிராமத்தில் கிடைக்கலாம், ஒரு சில பொருள் உங்கள் சிட்டியில் கிடைக்கலாம், ஒரு சில பொருள் தமிழ்நாட்டில் கிடைக்கலாம். ஆனால் ஒரு சில பொருள் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயுமே கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி பொருளை நம்ம எங்கே போய் வாங்குறது? ஸோ அதற்கு இந்த மாதிரி வலைத்தளங்களை நம்ம வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா? ஸோ இது வந்து நார்மலாக மக்கள் செய்கிற ஒரு விஷயம். ஆனால் இதில் நம்ம எப்படி வந்து ஒரு செல்லராக மாறுறது? ஸோ செல்லர் பையர், அதாவது இ காமர்ஸில் ரெண்டு கான்செப்ட் இருக்குது, செல்லர் ஒன்று, பையர் ஒன்று. ஸோ செல்லர்னால் யார் அப்படின்னா பொருட்களை விற்கிறவங்க, பையர்னால் பொருட்களை வாங்குறவங்க. இதில் நமக்கு இன்கம் வேணும் அப்படின்னா நம்ம செல்லராக மாறணும். செல்லர்னால் எப்படி மாறுறது? சும்மா ஜஸ்ட் லைக் that மாற முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ இதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து அமேசானில் ஒரு ஓனாக ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணலாம். அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக வந்து நம்ம அதில் டிஸ்பிளே பண்ணணும். இப்போ நம்ம அமேசானில் போய் பார்க்கும்போது ஸ்க்ரோல் பண்ணும்போது ஒவ்வொரு பொருளாக வருது இல்லைங்களா? அதை எப்படி டிஸ்பிளே பண்ணணும்? டிஸ்பிளே பண்ணிட்டு அந்த பொருளுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணணும், ஃபுல்லாக சொல்லணும். சொல்லும் போது மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஓகே இந்த பொருள் இந்தந்த பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. இல்லை அவங்கள சார்ந்தவங்க ஆல்ரெடி அதே மாதிரி பொருளை வேறு ஒரு வலைத்தளத்தில் வாங்கியிருப்பாங்க. I it's means வந்து வே அமேசான்லேயே வேறு ஒருத்தர் ஷோ பண்ணிருப்பார், அதில் வாங்கியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ இவங்களுக்கும் அதை பா பொருளை பார்த்தோன்னே பிடிச்சிரும், அவங்க வாங்கணும்னு தோணும். ஓகேங்களா? ஸோ ஆனால் அவங்க ஏன் அந்த பொருளை வாங்கணும், ஸோ நம்மளதை மட்டும் எப்படி தேடி வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு நிறையா வந்து அமேசானில் ஆட் கேம்பெயின் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஒரு பொருளை வந்து ஷோ பண்ணுறீங்க அப்படின்னா அதை ஒரு நாளைக்கு ஐநூறு பேர்லேருந்து ஆயிரம் பேர் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இ காமர்ஸில் இன்னொரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் உங்கள் ஊர்லேயோ இல்லை ஒரு சிம் ஒரு நல்ல ஒரு ஹாட் சிட்டி, அதாவது பார்த்திங்கன்னா அந்த தெருவில் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஐயாயிரம் பேர் போவாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஐயாயிரம் பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து ஒரு கடை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஹார்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேர்த்தில் ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் உங்கள் கடையை பார்த்துட்டு போவாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் போகும்போது உங்கள் கடை வந்து அவங்க கண்ணில் படும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்த்தில் ஒரு ஐநூறு பேர் கூட கடைக்குள்ளே வரமாட்டாங்க. ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் கடைக்குள்ளே வருவாங்க. அந்த முந்நூறு பேர் நானூறு பேர்த்தில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் சேல்ஸ், ஒரு முப்பது பேர் முப்பது பேர் வாங்குவாங்களான்றது சந்தேகம் தான் இல்லையா? ஒரு பதினஞ்சுலேருந்து இரு இருபது பேர் பொருளை வாங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஐயாயிரம் பேர் பார்த்துட்டு போனதில் நமக்கு சேல்ஸ் ஆனது எவ்வளோ? வெறும் இருபது பேர். ஒருத்தருக்கு நூறுரூபா ப்ராஃபிட் வச்சிங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் ஓகேங்களா, ஒருத்தருக்கு நூறுரூவா ப்ராஃபிட் வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய், மாதத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய். ஓகேங்களா? ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை ஏன் இப்போ சொல்கிறீங்க, இ காமர்ஸ்க்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, அதே தான் இ காமர்ஸில் யோசனை பண்ணி பாருங்கள். அமேசானுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வராங்க அப்படின்னா, ஐ மீன் it means வந்து ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு அமேசான் வெப்சைட்டுக்குள்ளே வரவங்க பல கோடி பேர் வருவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு கோடி பேர் என்னமோ அமேசானில் வந்து லாகின் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் லாகின் பண்ணாமல் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியாது. ஓகேங்களா? ஸோ மினிமம் வந்து ஒரு ரெண்டு கோடி பேர் வரட்டுமே, நம்ம நம்ம போடுற ப்ராடக்ட் ரிலேட்டடாக ஒரு ரெண்டு கோடி பேர் வரட்டும். அந்த ரெண்டு கோடி பேர்த்தில் ஒரு குறைஞ்சது வந்து ஒரு இருபதாயிரம் பேர் என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய இதை கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேங்களா? உங்களுடைய பொருள் இருக்கு இல்லைங்களா? ஸோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணணும், அந்த பொருளுடைய விசிபிலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். விசிபிலிட்டி மீன்ஸ் வந்து ஃபோட்டோ எடிட்டிங்கு இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இருபதாயிரம் பேர் உள்ளே வருவாங்க. இந்த இருபதாயிரம் பேர்த்தில் அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் பேர் வாங்கட்டுங்களே. ஆயிரம் பேர் வாங்குறாங்க அப்படின்னா ஆயிரம் இன்ட்டு நூறு எவ்வளோ வருதுன்னு நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆயிரம் இன்ட்டு நூறு எவ்வளோ? ஒரு லட்ச ரூபா. ஸோ அங்கே எவ்வளோ? ஒரு மாதத்துக்கு அறுபதாயிரம். இங்கே ஒரு மாதத்துக்கே நான் சொல்கிறேன், ஒரு மாதத்துக்கே ஒரு லட்சம். ஸோ நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு இருபது ப்ராடக்ட்டு மினிமம் ஒரு இருபது முப்பது ப்ராடக்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணுங்க. அதே மாதிரி எடுத்தோன்னே இருபது முப்பது ப்ராடக்ட் போட முடியுமா அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. எடுத்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு மூணு ப்ராடக்ட்டு செலக்ட் பண்ணுங்க.
ஓகேங்களா? மூணு ப்ராடக்டை செலக்ட் பண்ணி, ஸோ அதெல்லாம் வந்து நான் அடுத்தடுத்த காணொலியில் எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அந்த மூணு ப்ராடக்டை செலக்ட் பண்ணுங்கள். மூணு ப்ராடக்ட், எந்த ப்ராடக்ட்டு எப்படி வந்து நம்ம பொ-, பொருட்களை ஃபஸ்ட்டு எப்படி சார் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது ரொம்ப ஈஸி தான். அது அதே மாதிரி அந்த பொருட்களை எங்கே போய் பை பண்ணணும் அப்படின்றது அதுவும் ரொம்ப ஈஸி தான். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த காணொலியில் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அமேசானில் என்னென்னலாம் விற்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே விற்கலாம். நீங்கள் உங்கள் தோட்டத்தில் இருக்கிற மண் முதற்கொண்டு, மண் இருக்குல்ல மண், அந்த மண் முதற்கொண்டு தென்னை மரத்தில் இருக்கிற பண்ணாடை வரைக்கும் விற்கலாம். தென்னை மரத்தில் நிறைய பேர் வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் பண்ணாடை அப்படின்றது. பண்ணாடைனா தெரியல, அந்த தேங்காய் மட்டைக்கு கீழே இருக்கும்ல அந்த பண்ணாடை முதற்கொண்டு விற்கலாம். ஸோ அந்தளவுக்கு அமேசானில் வந்து it means வந்து இ காமர்ஸில் அந்தளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகம். ஓகேங்களா? இது வந்து நான் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணணுமா, அது பண்ணணுமா, இதை பண்ணணுமா, அந்த மாதிரி எந்த சீனுமே கிடையாது. ஓகேங்களா? அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் ரொம்ப நார்மலாக எப்படி சொல்கிறது, வீட்டில் இருந்துட்டு ஒரு நாளைக்கு டூ ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி விற்கலாம். மீதி இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கே சார், அதில் ரெண்டு மணி நேரம் போச்சுன்னா மீதி இருபத்தி ரெண்டு மணி நேரம் என்ன பண்ணுறது? பத்து மணி நேரம், எட்டு மணி நேரம் நல்லா தூங்குங்க. ஓகேங்களா? மீதி ஆறு மணி நேரம் உங்கள் குடும்பத்தோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மீதி ஆறு மணி நேரம் அதை திரும்ப எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு யோசிங்க. ப்ராடக்ட்ஸை தேடுங்க. நிறைய இடத்துல எங்கே மேனுஃபேக்சரிங் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேடுங்க. இதெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்த காணொலியில் சொல்கிறேன். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்க போகுது. ஸோ இன் ஃப்யூச்சர் நிறைய E-commerce seller, ஒரு பிஸ்னஸ் உமன்ஸையோ பிஸ்னஸ் மேன்ஸையோ நம்ம ஆனதுக்கப்புறம் மீட் பண்ணலாம். நானும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய அனுபவங்களை உங்கள் கூட அப்படியே ஷே ப பகிர்ந்துகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு தான் வீடியோவே ஸ்டார்ட் பண்ணுறேன். நன்றி நண்பர்களே.